வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தீய வினை பதிவுகளை திருத்தி போக்கி தெளிந்த அறிவின் விழிப்பில் நிலைத்து என்றும் தூய வினை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமையென தேர்ந்து செய்து மாயம் என்னும் மறைபொருளாம் அறிவறிந்து மண்ணுலகில் வாழ்வோர்கள் துன்பம் நீக்க நேயம் என்னும் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நிறைவாழ்வாம் நெறியதுவே யோகமாகும். நேயமுடன் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நிறைவாழ்வாம் நெறியதுவே யோகமாகும். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. அன்பார்ந்த இருபால் மெய்யுணர்வாளர்களே, வழக்கு மொழிகளிலே மனம் போல் மாங்கல்யம், எண்ணம் போல் வாழ்வு என்று நாம் சொல்லப்பட்டிருப்பதை அறிந்திருக்கிறோம். ஒருவனுடைய மனம் எந்த அளவு உறுதிப்பட்டு ஒரு செயலை முடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறானோ அந்த மனதினுடைய உறுதியினால் அவனுடைய வாழ்வில் வெற்றி அவனுக்கு இயல்பாக கிடைக்கிறது. ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே வெற்றியாக வாழ வேண்டும், இன்பமாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையான ஒரு விருப்பம் இருக்கிறது. ஒவ்வொரு உயிர்களுக்கும் இன்பமாக வாழ வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. அப்படி இன்பமாக வாழ்வதற்கு வாழ்வை வெற்றியாக அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கிறது. அதிலே மனதை தெளிவுபடுத்துவதற்கும் அந்த தெளிவு பெற்ற மனம் உறுதி பெற பெற அவர்களுடைய செயல்கள் ஒரு வாழ்வினுடைய நோக்கத்தை ஒட்டி அதை உணர்ந்த மாத்திரத்தில் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவர்களுக்கு இயற்கை இயைந்ததாக அமைகிற பொழுது அதே செயல்கள் வெற்றியாக வாழ்விலே அமைகிறது. அந்த வெற்றி மனதுக்கு மகிழ்வையும் வாழ்விலே ஒரு நிறைவையும் வழங்குகிறது. அந்த மனநிறைவான வாழ்க்கைக்கு அடித்தளமாக மனிதனுக்கு பயிற்சி வழங்குகிற மனவளக்கலை யோகாவிலே உடலையும் மனதையும் எப்படி நாம் உறுதிப்படுத்தி ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வாழ்வது என்ற ஒரு முறைகள்தான் பயிற்சிகள். உடல் நோயற்று இருக்கின்ற, உடல் ஆரோக்கியமாக இருக்கின்ற பயிற்சி முறைகள் எளிய முறை உடற்பயிற்சிகளாகவும், அவைகள் மனதினுடைய ஒரு எல்லையிலே மனதை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகளை தவமுறைகளாகவும், இந்த உடலுக்கும் மனதுக்கும் இயக்கத்திற்கு அடித்தளமாக இருக்கிற உயிரை வளப்படுத்துவதற்காக, தூய்மைப்படுத்துவதற்காக காயகல்ப யோகத்தையும் மனவளக்கலையிலே வழங்கப்படுகிறது. இதை பெறுவதன் மூலமாக தன் வாழ்வினுடைய நோக்கம் இன்னது என்பதை உணர்ந்து கொண்டு, தன்னுடைய வாழ்வினுடைய நீளம் இவ்வளவுதான் என்பதையும் புரிந்து கொண்டு, தன் வாழ்க்கையினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற இல்லறத்திலே அவனுடைய கடமைகளை வழுவாது ஆற்ற அவனுக்கு இல்லறத்திலே ஒரு முழுமை பெறுகிற பொழுதுதான் இயல்பாக அந்த அன்பு விருத்தியாகிறது. அந்த அன்பு விருத்தியாகி சமுதாயம் நோக்கி பாய்கிற பொழுது அதுவே துறவரமாகவும், துறவரம் அவனுக்கு காரண வகையில் அமைகிற பொழுது அதன் விளைவாக அவனுக்கு பேரின்பம் என்ற ஒரு நிறைபேறு, நிறைவு பேறு, வாழ்விலே பேரின்பம் இயல்பாக அவனுக்கு கிடைக்கிறது. அந்த வாழ்வினுடைய பேரின்பத்தை அடைவதற்கு தன்னுடைய இல்லற தர்மத்தை முறையாக செய்வதற்காக தனக்கு அமைந்திருக்கிற ஒரு துணைதான் வாழ்க்கை துணை நலம். வாழ்வினுடைய ஒவ்வொரு படிகளிலும் நமக்கு உதவி செய்தவர்களை நினைத்து நன்றி கூறுவது அடிப்படையான முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக இருக்கிறது. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் என்று வள்ளுவம் பேசுகிறது. அந்த முறையிலே தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு உயர்வுக்கும் காரணமான வாழ்க்கை துணைநலத்தை போற்றி அவர்கள் செய்த நன்மைகளையெல்லாம் நினைவு கூறி அவர்களுக்கு நன்றி செலுத்தும் முகத்தான் மனவளக்கலையிலே மகான் அருள் தந்தை அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிற ஒரு நன்றி கூறுகிற விழா மனைவி நல வேட்பு விழா. அப்படி இல்லறம் காத்து பொருட்கள் ஈட்டி காத்து நல்லாலாம் இல்லாலோடு இன்புற்று வாழ்கின்ற இந்த இல்லற தர்மத்தில், இல்லற வாழ்க்கையில் அவர்களை நினைந்து நன்றி கூறுகிற பொழுது இல்லறம் சிறக்கும், இல்லறம் முழுமை பெறும் என்கின்ற முறையிலே தான் மகரிஷி அவர்கள் மனைவி நல வேட்பு நாள் என்ற ஒரு விழாவினை, அந்த விழாவிலே கணவன் மனைவி இருவருக்குமான பயிற்சிகளை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் அந்த விழாவிலே பங்கெடுத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே மனதையும் உடலையும் ஆரோக்கியமான முறையிலே வைத்து கொள்வதற்கான பயிற்சிகளுக்கான ஒரு விழிப்பினை பெறுங்கள். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வெற்றியானதாகவும் மகிழ்வானதாகவும் நிறைவான வாழ்வாகவும் அமைய இறையருளும் குருவருளும் உங்களுக்கு துணை நிற்கும் என்று சொல்லி இந்த அறிமுகத்தை நிறைவு செய்கிறோம்.